நம்முடைய ஐயா கலைஞர் அவர்களை பற்றி இவ்வளவு பேர் பேசினாலும் ஏழு நாட்களும் இந்த விழா முடிந்த பிறகும் பேசப்படாதது நிறைய இருக்கும். அவ்வளவு செய்திகள் நிறைந்த வாழ்க்கை அவருடையது. என்னை போன்றவர்கள் திராவிடர் கழகத்தினுடைய மாணவியாக, பேச்சாளராக அந்த திராவிடர் கழக கூட்டத்தில் வந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது எங்களுக்கு மேடையிலே இருந்த மிகப்பெரிய பேச்சாளர், தலைவர், பேராசிரியராக வரலாற்றை எங்களுக்கு நடத்திய திராவிடர் கழகத்தின் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் இரண்டு குறிப்புகளை தவறாமல் மேடையில் பேசுவார். அவர் இருக்கிற மேடை என்றால் ஒரு அவர் அந்த மேடையில் அடுக்கப்பட்டிருக்கிற புத்தகங்கள், இன்னொன்று அவருடைய உரை தொடங்கும் பொழுது எப்பொழுதும் அவர் சொல்லுகிற ஒரு கருத்து நம்முடைய ஐயா கலைஞர் அவர்களை பற்றி, பதவி சிம்மாசனத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்றென்றும் தமிழர்களின் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் கலைஞர் அவர்கள் என்றுதான் அந்த அடைமொழியோடு தான் பேசுவார். இப்படி ஒரு தலைவரை நாம் பற்றி அவரை பற்றி கேட்கும் பொழுதே பதவி சிம்மாசனத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழர்களின் இதய சிம்மாசனத்தில் இருக்கிற தலைவர் என்று எங்களுக்கு அறிமுகம் செய்தவர் ஆசிரியர் அவர்கள். அதை வாழ்க்கையில் இன்றைக்கு வரலாறாக பார்க்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் இன்றைக்கு ஏராளம். ஒரு தனி மனிதனுடைய பண்பு, சிறப்பு, உயர்வு அத்தனையும் பேசிக்கொண்டே இருக்கலாம். அவரை வைத்து கொண்டும் பேசியிருக்கிறோம், இல்லாமலும் பேசியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு தோழர்களே, இது மிக முக்கியமான காலகட்டம். இன்றைக்கு கலைஞர் என்பவர் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் இந்த தமிழ்நாட்டு வரலாற்றின் அடையாளம். கலைஞர் என்பவர் இந்த திராவிட இயக்கத்தினுடைய வாழும் சான்று. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்திய அரசியலில் தமிழ்நாடு எந்த திசையில் போக வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுகிற வாழ்க்கை. இவற்றை வைத்து கொண்டுதான் இன்றைக்கு நாம் தலைவர் கலைஞர் அவர்களை ஒரு தனி மனிதராக அவருடைய சிறப்புகளை பற்றி மட்டும் நினைத்துவிட்டு பாராட்டிவிட்டு போய்விடாமல் அவருடைய கொள்கை, அவருடைய போராட்டம், அவருடைய ஆட்சியிலே அவர் நடத்தி காட்டியவை, அதனுடைய தொடர்பு என்ன என்பதை புரிந்து கொண்டு பின்பற்ற வேண்டிய இடத்துல இருக்கிறோம்.
கொஞ்சம் கேட்கறதுக்கு வரலாற்றில் வந்து நல்ல நிகழ்ச்சிகளை சொன்னால் நல்லா இருக்கும். ஆனால் அது மட்டும் பத்தாது, இது எல்லாத்துக்கும் ஒரு தொடர்ச்சி இருக்குது. இங்கு நம்முடைய திரைப்பட கலைஞர் ராஜேஷ் அவர்கள் பேசும் பொழுது ஆசிரியராக அவர் கொடுத்த அந்த ஊதியத்தை பற்றி சொன்னார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகம், ஆசிரியர்களுக்கு சம்பளம் அதிகம். இதை எப்பொழுதுமே செய்வது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். அதை பற்றி ரொம்ப வயிறெறிஞ்சு பேசுகிறவங்க நிறைய இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு நண்பர்களே, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கங்க, இது எல்லாத்துக்கும் வரலாறு இருக்குது. யாராவது பேங்க்கில் வேலை செய்கிறவன் சம்பளத்தை பற்றி பேசுவாங்களா? ரயில்வேல வேலை செய்கிறவன் சம்பளத்தை பற்றி பேசியிருக்காங்களா? ஏன் பேங்க்கில் வேலை செய்கிறவங்க யார்? போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சவங்க யார்? ரயில்வேல வேலை செஞ்சவங்க யார்? அவளுக்கெல்லாம் எப்பொழுதுமே வசதிகளும் சம்பளமும் அதிகம். நம்மளாம் அரசு வேலைக்கு வந்த உடனே இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அரசு பணிக்கு ஆசிரியர் பணிக்கு வந்தவங்களே நல்ல வாழ்க்கை வாழுங்கள் என்று ஊதியத்தை கூட்டி கொடுத்து இந்த மக்களுக்கான வாழ்க்கை தரத்தை உருவாக்கியவர் கலைஞர் அவர்கள். இதை பற்றி தான் அதிகம் பேசுவான். அரசு ஊழியருக்கு சம்பளம், அரசு ஊழியருக்கு சம்பளம், பேங்க்ல ரெண்டு மணி நேரம் வேலையே செய்யாமல் சம்பளம் வாங்குறானே அவனை பற்றி யாரும் பேசுறது இல்லை. ஒரு அரசு வங்கியில் போய் கேளுங்க, நான் ஒரு கணக்கு திறக்கணுங்க அப்படின்னா என்னமோ கடன் கேட்க போனவனை கூட மரியாதையாக நடத்துவாங்க. நான் ஒரு அக்கௌண்ட் தாங்க திறக்க வந்தேன், அதை நீ இன்னைக்கு முடியாதுங்க, ஃபார்ம் இல்லை, இதுக்கு உனக்கு கொடுக்குற சம்பளம். ஆனால் அரசு ஊழியராக இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள் வேலைக்கு வந்த போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஊதியத்துக்கு இப்படி ஒரு வரலாறு இருக்கு. இன்னைக்கு நம்ம நினைச்சு பார்க்கிறோம், அவர் இருந்தால், அவர் தலைவராக ஆட்சியில் இருந்திருந்தால் என்னெல்லாம் நடந்திருக்கும், என்ன நடக்கணும். இன்னைக்கு வந்துருச்சு நீட் தேர்வு முடிவு, என்ன நடந்திருக்கு? இந்தியாவிலேயே இத்தனை மருத்துவக் கல்லூரிகள் எந்த மாநிலத்திலும் இல்லை. யார் உருவாக்கியது? எப்படிப்பட்ட மருத்துவக் கல்லூரி? இந்த மருத்துவக் கல்லூரியில தமிழ்நாட்டில் படித்த மாணவர்களுக்கு இடம் இல்லையா? இதுக்கு நீங்க சிபிஎஸ்சியில ஒரு அகில இந்திய தேர்வு வைக்கணுமா? அந்த தேர்வு வைக்கிறதுக்கு முதல்ல உங்களுக்கு தகுதி இருக்குதா? ஒரு மாநிலத்தில் இத்தனை ஆயிரம் பேர் அப்ளிகேஷன் போடுறான்னு சொன்னா அத்தனை ஆயிரம் பேருக்கு கோடு எங்க, சென்டர் எங்க, எந்த ஊர்ல இடம் கொடுக்கணுங்கிறதுக்கு கூட துப்பு கெட்ட சிபிஎஸ்சி தமிழ்நாட்டில் பரீட்சை எழுதுறவனுக்கு எர்ணாகுளத்துலேயும் ராஜஸ்தான்லேயும் சீட்டை போட்டு ஒரு வாரம் இருக்கும்போது, ரெண்டு வாரம் இருக்கும்போது மே மாசத்துல நடக்கிற தேர்வு ரயிலில் டிக்கெட் கிடைக்குமா? ஒரு பையனோ பொண்ணோ போகணும்னா கூட போகிறவங்க எப்படி போகிறது, எங்கே போய் தங்குறது, எப்படி அந்த பசங்க எழுதுவாங்க? இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு எழுதியிருக்காங்க. நாற்பது சதவீதம் பேர் தான் இன்னைக்கு பாஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் தேர்வெழுதி அதில் நாற்பது விழுக்காடு மாணவர்கள் தான் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது யாருக்கு நடக்கிறது? ஏன் நடக்கணும்? யார் கேட்கறது? தமிழ்நாட்டில் ஆட்சின்னு ஒன்று இருக்குதா? அரசாங்கம்னு ஒன்று நடக்குதா? ஒருத்தருக்கு ரெண்டு முதலமைச்சர் வேற. எதுக்கு இந்த கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த நீட்டு வேண்டாம் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டு அந்த சட்டம் டெல்லிக்கு வந்தால் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் டெல்லிக்கே வரலையாம். அனுப்புனாங்களா இல்லையானே தெரியலிங்க. இப்படி ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சட்டத்தை உருவாக்குனா அந்த சட்டத்தை கொண்டு போய் அங்கே பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணி ஜனாதிபதி கிட்ட கையெழுத்து வாங்கி அதை சட்டத்தை நடைமுறைப்படுத்தணுமா இல்லையா? இதே நீட்டு எல்லாம் சொல்கிறான், ஒவ்வொரு இடத்துலையும் வாட்ஸ்அப்பில் போடுறான், இதை கொண்டு வந்தது காங்கிரஸ். ஆமாம், எப்போ கொண்டு வந்தது? ரெண்டாயிரத்தி பத்து. ஆனால் தமிழ்நாட்டில் அப்போ யார் ஆட்சியில் இருந்தாங்க? அதை காங்கிரஸ் கொண்டு வந்த போது எப்படி தமிழ்நாட்டில் அது நடக்காமல் இருந்துச்சு? அந்த அமைச்சரவையில் திமுக கூட்டணி, ஆனால் தமிழ்நாட்டுக்கு அது கிடையாது. எப்படி? அன்னைக்கு நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் திமுக தன்னை அந்த வழக்கில் இணைத்து கொண்டு நீட்டு வேண்டான்னு அந்த வழக்கை வெற்றி பெற செய்தது. இந்த வரலாறு நம்மளுக்கு தெரியுமா? வாட்ஸ்அப்பில் பரப்புறான், இதை திமுக தான் கொண்டாந்தது. அதை மறுக்கிறதுக்கு நம்ம வரலாறு நமக்கு தெரியணும்ல. ஜல்லிக்கட்டு இவன் இருந்திருந்தா இப்போ போரில் பர்வீன் சொன்னாங்களே யானையோட சண்டை போட்டேன்னு, இந்த பீட்டா கீட்டா இருந்திருந்தா சண்டை சண்டையெல்லாம் நடந்திருக்காது. நீ யானையை கொடுமைப்படுத்துறீங்க, கொடுமைப்படுத்தக்கூடாது தான், அது வேற விஷயம். பசுமாட்டை கொடுமைப்படுத்தக்கூடாது, கொசுமை படு கொடுமைப்படுத்தக்கூடாது. என்ன செய்யணும்? முதல்ல பால் பொருள் எல்லாத்துக்கும் தடை போடணும். பாலே கறக்கக்கூடாது. பசுமாடு என்ன உனக்கு கொடுக்கறதுக்கு பால் சுரக்குதா? சொட்டு பால், டிகாஷன் காஃபி, பேஷ் பேஷ், ரொம்ப நல்லா இருக்கு. நெய்யை நெய்யை இப்படி இப்படியும் அப்படியும் விட்டு வழிக்கலாம்.
அதுக்கெல்லாம் மாட்டை கொடுமைப்படுத்துறது இல்லை. பயன்படாமல் போய் உழுது கடைசி காலத்தில் அந்த மாட்டை வளர்த்தவர் வருத்தப்பட்டு தான் விற்பார். அவருக்கு தெரியும் அது வெட்டுப்பட போகிற மாடு தான்னு. மாட்டை வளர்க்குறவன் வேற, பாடுக்கு பாதுகாத்தவன் வேற. இன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டு அதுக்கு உடனே ஒரு உச்ச நீதிமன்றம் தடை. குளிப்பாட்டினது கூட இல்லை, மா மாட்டை குளிப்பாட்ட மாட்டாங்க, பசுமாட்டை மட்டும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் பசுமாட்டை மட்டும் பயபக்தியாக கும்பிடணும்னா, பசுமாடு பாப்பற மாடு, எருமை மாடு நம்ம மாடு. ஆனால் எருமை பால் தான் உடம்புக்கு நல்லது, அதையும் மறந்துடாதீங்க. எருமை பாலில் தான் கொழுப்பு அதிகம், எருமை பாலில் தான் சத்து அதிகம், எருமைக்கு அறிவு அதிகம். ஆனால் எருமை அமைதியாக இருக்கும். பசுமாடு வெள்ளை மாடு, அது வெள்ளையாக இருக்கிறது உயர்ந்தது, அது பார்ப்பான் வீட்டில் இருக்குது. நீங்கள் எப்படி நான் உங்கள் மாட்டை நீங்கள் நாலு அடி அடிக்கலாம், அங்கே இருக்கிற மாட்டை நீங்கள் பயபக்தியோடு பார்த்துக்கணும். அதுக்கு தான் பசுமாட்டை கும்பிட வச்சது. அவரையும் கும்பிடணும், அவர் வீட்டு மாட்டையும் கும்பிடணும். எருமை மாடுன்னா எமனா ஐயா சொல்கிறாங்க. அது எப்பயும் அப்படிதான். பூதம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூதம் வெள்ளையாக இருக்கும், நம்ம பேய் வெள்ளையாக இருக்கும், வெள்ளைக்காரன் பேய் கருப்பாக இருக்கும். யாருக்கு யாரை பார்த்தா பயமாக இருக்குமோ அப்படிதான் பேய் பூதம் வரும். நமக்கு வெள்ளையாக இருக்கவங்கள பார்த்தா பயம், அவனுக்கு கருப்பாக இருக்கவங்கள பார்த்தா பயம். இந்த கருப்பு வந்து ஆகாதுங்கிறதுனால தான் எருமை மாட்டுக்கு அந்த பயன் கொடுக்கல. பசுமாடு அது நீங்கள் வந்து அடுத்து நீங்கள் ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது. திமுக ஆட்சியில் இருந்த வரைக்கும் அந்த காலத்தில் தானே இந்த சட்டம் வந்துச்சுன்னாங்க. அப்போ எப்படி ஜல்லிக்கட்டு நடந்தது? எப்படி நடந்தது? இப்போ ஏன் நடக்கலை? அப்போ ஒரு பிரச்சனையில அதனுடைய ஆபத்தை வேதனையை மக்கள் அறிவதற்கு முன்னால் தடுத்து நிறுத்தியவர் கலைஞர். அது அங்க நடக்கலாம், இங்க நடக்க முடியாதுப்பா, இது வேற. நீங்க இந்தியா, இது தமிழ்நாடு. இன்னைக்கு மாநில சுயாட்சி பேசுறாங்க. யாரு? தெலுங்கானாவில் பேசுறாரு சந்திரசேகர் ராவ், இங்க சந்திரபாபு, கேரளாவில் பினராயி விஜயன், இவங்கெல்லாம் பேசுறாங்க. யாரை காட்டுறாங்க? தமிழ்நாட்டை முன்னோடியா காட்டுறாங்க. அந்த மாநில சுயாட்சி. இன்னைக்கு இங்க எவ்வளோ பெண்கள் வந்திருக்காங்க. திடீர்னு ஒரு அம்மா வருவாங்க, ஏம்மா எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஒரு சொத்து இருந்துச்சு, எனக்கு அதில் பங்கு இருக்கா இல்லையாம்பாங்க. அப்படியா, உங்களுக்கு கல்யாணம்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அவங்க பொண்ணு சொல்லும், எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தாங்க ஆச்சு அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் எங்கள் அம்மாவுக்கு கல்யாணம் ஆச்சு, ஆகையினால அதில் சொத்துல பங்கு இருக்குன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு பெண்களுக்கு எப்படி தெரியும்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச்சுக்கு அப்புறம் திருமணமாகிற பெண்கள் பரம்பரை சொத்திலே பங்காளிகள். இந்து தர்மத்தை மாத்தினாரு, மனு தர்மத்தை மாத்தினாரு. இன்னைக்கு வந்து ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சு மகளிர் அணிக்கு கையில் மனு தர்மத்தை கொடுக்குறாரு. மறந்துடாதீங்க, எப்பேற்பட்ட ஆபத்து வருதுன்னு. மகளிர் அணி பிரதிநிதிகளுக்கு மனு தர்மத்தை கொடுக்குறாரு. மனு தர்மம் என்ன சொன்னது? ஒரு பெண் பிறந்ததுலேருந்து தந்தைக்கு அடிமை, திருமணமான பிறகு கணவனுக்கு அடிமை, வயதான காலத்தில் மகனுக்கு அடிமை, அடிமையாக வாழ்வதற்காக பிறந்தவள்னு சொல்கிற புத்தகத்தை மகளிர் அணிக்கு கட்சிக்கு கொடுத்து இதே மாதிரி நடந்துக்கங்கம்மா, இதை புதுப்பிக்கிறாங்க. அப்போ வெற்றிடம்னு இவங்க நினைக்கிற கலைஞர் அவர்களுடைய இடத்தை யாரை வச்சு நிரப்ப பார்க்குறாங்கன்னா, மனு தர்மத்தை தூக்கி பிடிக்கிற பாசிஸ்டுகளை, போராடக்கூடாதுன்னு சொல்லுகிற ஆதிக்கவாதிகளை, மக்களுடைய கட் வேதனையை உணராத திமிர் பிடித்தவர்களை, இவர்களை வச்சு இந்த இடத்தை நாங்கள் நிரப்புறோம் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. இதனுடைய கலைஞர் அவர்களுடைய தொடர்ச்சி செயல்பாடு எப்படி இருக்கணும்னா, நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அண்மையில் மத்திய அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்கு. மத்திய அரசுன்னா பிஜேபி அல்ல, மோடி அல்ல, அது ஆர்எஸ்எஸ். அதை மறந்துடாதீங்க. அவங்க திட்டமே வேற. அவங்க என்ன அறிவிச்சாங்க? ஐஏஎஸ் தேர்வு. ஐஏஎஸ் தேர்வு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம தமிழ்நாட்டு பசங்கள்லாம் படிக்கிறாங்க, பொண்ணுங்கள்லாம் படிக்கிறாங்க, நிறைய எழுதுறாங்க. அந்த ஐஏஎஸ் இன்டர்வியூக்கு போனால் எப்படி நடத்துகிறாங்க தெரியுமா தமிழ்நாட்டு பசங்களை? கேள்வி கேட்டு பதில் சொல்ல மூஞ்ச பார்க்க மாட்டாங்க. உன்னை கேள்வி கேட்டு முகத்தை பார்க்காம இருந்தால் எப்படி பதில் சொல்லுவீங்க? யாரை பார்த்து பதில் சொல்லுவீங்க? உளவியல் தாக்குதல், ஒன்பது பேர் சுற்றி உட்கார்ந்து ரேகிங் பண்ணுறான். அதையெல்லாம் தாண்டி நம்ம பசங்க வர்றாங்க. இங்கே உட்காந்துக்கிட்டு நாலு பேர் ஹிந்துலையும் துக்ளக்லையும் எழுதுறான், தமிழ்நாட்டில் கல்வித்தரம் கெட்டு போச்சு. ஏண்டா இவ்வளவு பரீட்சையை எழுதிக்கிட்டு இன்டர்வியூக்கு போகிறவன் படிக்காமல் அறிவில்லாமையா போகிறான்? அங்கே பத்து பேர் அங்கேருந்து எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு இங்கே வர்றான். சிறந்த மருத்துவர்கள் நம்ம ஸ்டான்லி மருத்துவமனையில் அத்தனை ஆயிரம் ஏழைகளுக்கு எப்படி பார்க்குறாங்க மருத்துவம், எத்தனை விதமான சர்ஜரி. இங்கேருந்து இன்டர்வியூக்கு போகிறவனை ரேகிங் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்டு அதையெல்லாம் தாண்டி பசங்க வர்றாங்க. அவங்கள I A S, I P S, I F S, I R S, அவன் வாங்கின மதிப்பெண், இன்டர்வியூ, இதை வச்சு கேடர் பிரிக்கிறது.
இப்போ மத்திய அரசு ஒரு அறிவிப்பு போட்டிருக்கு, நாங்கள் இதில் கேடர் பிரிக்க மாட்டோம், இதுக்கப்புறம் நூறு நாள் தேர்வு பயிற்சி இருக்குது, இதெல்லாம் செலெக்ஷன் ஆகி தான் பயிற்சி, அந்த கலெக்டர் ட்ரைனிங், ஐபிஎஸ் ட்ரைனிங், அந்த பயிற்சி முடித்ததுக்கப்புறம் கேடர் பிரிப்போன்னு சொல்கிறான். யார் இதை பிரிக்க போகிறாங்க? அந்த மிசோரியில் உட்கார்ந்துருக்கிற பத்து அதிகாரி. எல்லா இடத்துலையும் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்காரங்க தான் தலைமையில் இருக்காங்க. ஆக அங்கே வச்சு தேர்வு நடந்து வந்த பிறகு பார்ப்பாங்க யார் யார், தட்டி பார்க்கறது, தடவி பார்க்கறது, இவன் என்ன நூல் படிச்சிருக்கான், இவன் நூல் படித்தவனா போட்டவனா, இதெல்லாம் பார்த்து நமக்கு நல்ல அடிமையாக இருப்பானா இல்லாட்டியும் இதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் இந்த கேடர், இவங்கெல்லாம் இந்த கேடர்னு வர்ணாசிரமப்படி பிரிக்க போகிறான் நம்மளை. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சொல்கிறாரு, இதில் இருக்கிற ஆபத்து என்னன்னு சொன்னால், இப்போ கேடர்லாம் பிரித்த பிறகு நாங்கள் பயிற்சிக்கு போனால் எல்லாம் ஒன்றா இருப்போம், ஆனால் பயிற்சியில் இருக்கிற நூறு பேரும் போட்டியாளர்கள்னு ஆயிட்டா என்ன ஆகும்? எங்கள் பிள்ளைங்களை அனுப்புறதுக்கு பயமாக இருக்குங்கன்னு சொல்லி அழுகுறாரு. ட்ரெக்கிங் போகணும், மலை மேலே ஏறணும், இவன் தான் நமக்கு போட்டி, இவனை தள்ளி விட்டுட்டா கதை முடிஞ்சது, நான் ஃபஸ்ட் ரேங்க்கு. ரெண்டு பேர் நடந்து போனால் அந்த மலையிலேருந்து தள்ளுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஏற்கனவே என்ன நடக்குது எய்ம்ஸில் படிக்க போகிற பசங்களுக்கு, ஆண்டுக்கு ஒருவன் சந்தேகமான முறையில் கொல்லப்படுறானா இல்லையா? கொல்லப்படுத்த கொல்லப்பட்ட இடத்துக்கு யார் வர்றாங்க தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு அபாயகரமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டது. இந்தியாவில் யாருமே இதை பற்றி புரிந்து கொள்ளாமல் இருந்தபோது இதை கண்டித்து அறிக்கை வெளியிட்டவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் தலைவர் சகோதரர் ஸ்டாலின் அவர்கள். அவர் அறிக்கை வெளியிட்ட பிறகுதான் பல பேருக்கு இந்த விஷயம் புரிஞ்சது, என்ன நடக்குது, நாங்கள் இதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த திட்டத்தை எதிர்ப்பதற்கு தமிழ்நாட்டில இருந்து ஆட்சி தன்னுடைய கருத்தை சொல்லணுமா இல்லையா? சொல்றதுக்கு ஒரு ஆட்சி இருக்குதா நமக்கு என்பதுதான் கேள்வி. இப்படி ஒவ்வொன்றா எடுத்து பார்த்தால் தமிழ்நாட்டுடைய உரிமைகள்ங்கிறது இன்னைக்கு அப்படியே பறிக்கப்படுது. நம்ம மேல உளவியல் தாக்குதல் நடக்குது. ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஊழல், வேற எங்கேயுமே கிடையாது. ஊழல் நல்லதில்லை நண்பர்களே, எதுக்கு நான் வந்து ஆதரிக்கல. ஆனா தமிழ்நாடுன்னா ஊழல். யாரு? கர்நாடகாவில் ஊழலே செஞ்சு கட்சியை வளர்த்த ரெட்டி சகோதரர்களை வச்சு தேர்தல் நடத்துகிற பிஜேபி சொல்லுது, பக்கத்தில் இருக்கிற தமிழ்நாட்டில் ஊழல், தமிழ்நாடுன்னா ஊழல். இந்த உளவியல் தாக்குதலுக்கு பலியாகி நாமே நம்முடைய வரலாற்றை மறந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரலாற்றை கொஞ்சம் படிங்க. கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில் ஒவ்வொரு திட்டமும் எப்படி போடப்பட்டது, அது இன்னைக்கு நம்ம திரும்ப எடுத்து பேச வேண்டிய இடத்துல இருக்கிறோம். கிராமப்புற மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு முதல் தலைமுறைக்கு இடஒதுக்கீடு, பஸ்ஸில் வர்றதுக்கு இலவச பாஸ், இப்படியெல்லாம் கொடுத்து படிங்க படிங்க வேலைக்கு வாங்க, அந்த வாய்ப்புகளை கொடுங்க, தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை, இதெல்லாம் செஞ்சா அதுக்கு தடை போடுறதுக்குன்னே நீதிமன்றம். தமிழை கண்டிப்பாக ஒரு பாடமாக படிக்கணும், இதுக்கு ஒரு அரசாணை. ஆனால் தமிழை படிக்கிறதை நீங்கள் கட்டாயப்படுத்தக்கூடாது என்பது நீதிமன்ற உத்தரவு. இது இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்துக்கு நடுவில் நாம் கலைஞர் அவர்களை பற்றி பேசுகிறோம். தன்னுடைய அரசியல் உறுதிக்காக இந்த நாட்டில் மிக அதிகமாக தன்னுடைய ஆட்சியை இழந்தவர் கலைஞர் அவர்கள். நாம சொல்றோம், நீங்க ஈழ போராட்டத்தை இன்னும் தீவிரமா ஆதரிக்கல, ஆனா இவர் தீவிரவாதின்னு தான் அந்த ஆட்சியை கலைக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருடைய விமர்சனத்துக்கும் அவர் முகம் கொடுத்து கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட நேரத்தில் அவருடைய ஆளுமை, அவருடைய வாழ்க்கை நமக்கு பாடமாக இருக்கிறது. நம்முடைய மாநிலத்தினுடைய உரிமைகளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த அழிவுகளை, ஆபத்தான திட்டங்களை தமிழ்நாட்டில் இருந்து வந்ததை அப்புறப்படுத்துவதற்கும் இனி வரக்கூடியவற்றை வராமல் தடுப்பதற்கும் தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் அவசியம். அப்படி ஆட்சி மாறும் பொழுது நமக்கு வழிகாட்டக்கூடிய அந்த போராட்டத்தை, இந்த மாநிலத்துக்கு தேவையான அந்த வழிகாட்டியாக தலைவர் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கையும் இந்த திராவிட இயக்கத்துக்காக அவர் ஆற்றிய அந்த பணிகளும் தான் இருக்கும். இறுதியாக ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் பதினைந்து பேர் எம்எல்ஏக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டு சட்டசபைக்குள்ள வந்தாங்க. அன்றைக்கு தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்மொழிந்தார். நூற்றி ஐம்பது எம்எல்ஏக்களை கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி அதை நிராகரித்தது. நூற்றி ஐம்பது எம்எல்ஏக்களை எதிர்த்து இந்த தீர்மானத்தை வாக்குக்கு விடுங்கள் என்று அண்ணா அவர்கள் கேட்கிறார். நூற்றம்பது பேர் ஆளுங்கட்சி, பதினஞ்சு பேர் நாம தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும் மெட்ராஸ் ஸ்டேட்டுக்கு. இந்த தீர்மானத்தை யாராவது வாக்கெடுப்புக்கு விடுவாங்களா? ஆனால் அண்ணா வாக்கெடுப்புக்கு விட்டார். பரவாயில்ல என்னார். ஏன் அப்படின்னு கேட்டாங்க. வா தோத்தது வாக்கெடுப்பில், அன்றைக்கு தோற்றது. அன்றைக்கு அண்ணா அவர்கள் பேசினார், எனக்கு தெரியும் பதினஞ்சு பேருடைய தீர்மானம் நூற்றி ஐம்பது பேரை எதிர்த்து நிற்காது. ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் வைப்பதற்கு யாரெல்லாம் ஆதரித்தார்கள், யாரெல்லாம் எதிர்த்தார்கள் என்பதை வரலாறு பதிவு செய்ய வேண்டும். இந்த பதினைந்து பேரை வைத்துக்கொண்டு நாம் இன்றைய வரலாற்றை எழுதவில்லை, இனி இந்த தமிழ்நாட்டின் வருங்கால வரலாற்றை எழுதுகிறோம். எங்கள் இரத்தத்தால் எழுதுகிறோம், கண்ணீரால் எழுதுகிறோம், வியர்வையால் எழுதுகிறோம் என்று அப்படி தொடங்கிய அந்த வரலாற்றை காக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு தலைவர் கலைஞர் அவர்களுடைய வழியில் செயல்பட வேண்டிய பொறுப்பு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு இருக்கிறது.
அதை தொடர்ந்து செய்வதுதான் அவருடைய பிறந்த நாளில் நாம் அவருக்கு தரக்கூடிய நன்றி பரிசு. நன்றி, வணக்கம்.